Welcome friends, இன்னைக்கு நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா, நம்ம வந்து ஜென்ஸுக்கு தேவையான ஜீன்ஸ் பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா shirt, cotton shirt, casual shirt, இப்போ உள்ள மாடல் ஷர்ட், இது எல்லாமே நம்ம ஆஃபரில் இப்போ வந்து சூப்பராக போட போகிறோம். இதுதான் இந்த வீடியோ, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையில் கீழவாசல் அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு இருக்குது. யூடியூப் வடிவிலே நம்ம கடையோட லோகோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் எனக்கு தெரியலப்பா அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இங்கே ஒரு யூடியூப் சேனல் துணிக்கடை இருக்காமல அப்படின்னு கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே மதுரைக்கு வந்து நீங்கள் வந்து வெளியூர்காரங்க எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் நாலாம் நம்பர் பஸ்ஸு, எந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, நாலாம் நம்பர் பஸ்ஸில் நீங்கள் இறங்கி கீழவாசல் பஸ் ஸ்டாப்னு கேட்டால் உங்களுக்கு நம்ம கடையிலே வந்து இறக்கி விட்ருவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட், சூப்பரான ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான ஜீன்ஸ் பேண்ட் ரகம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. என்னடா இந்த கலர்ஸ் கொடுக்குறாரு, இதாக இருக்குது போல் அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. கலர்ஸை பொறுத்தளவுக்கு நிறையவே இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேவா? சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்கா? அட்டகாசமான ஒரு சூப்பரான ஒரு அருமையான காட்டன் ஜீன்ஸ் பேண்ட் தான் உங்களுக்கு காமிக்கிறோம். ஜீன்ஸ் பேண்ட் இது மொத்தத்தில் ஜீன்ஸ் பேண்ட். ஓகேவா? தாங்க இந்தா இருப்பாரு பிளாக் கலரு, செம்மையான கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். எப்படி இருக்கு பார்த்துக்குங்க. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பர் கலெக்ஷனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறோம். எப்படி போடுறோம்? சூப்பர் கலெக்ஷனாக போடுறோம். எப்படி இருக்கு பார்த்துக்குங்க. இதுதான் கலெக்ஷன். மூணு பேண்ட் ஆயிரம் ரூபா. இந்தாங்க, மூணு பேண்ட் ஆயிரம் ரூபா, மூணு ஜீன்ஸ் பேண்ட் ஆயிரம் ரூபா. அள்ளிக்கோங்க.
என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எந்த கலர், எந்த டிசைன், எந்த சைஸ் வேணா எடுத்துக்கலாம். அப்படிங்க சூப்பராக இருக்கு. இந்தாங்க, அழகு, அற்புதம், அருமை.
சைஸ் வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு, நல்லா நிறைய சைஸ் இருக்குது, அதே நீங்கள் பார்த்துக்குங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, இப்போ உள்ள பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற சைஸு ஏற்ற மாடல் எல்லாம் இருக்குது. அது நீங்கள் பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கணும். நீங்கள் தான். இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அசந்து போகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. எப்படி போகிற அளவுக்கு? அசந்து போகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே இருங்க, இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா?
எல்லா டைப்பும் இருக்குது.
எல்லா டைப் பேண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குண்ணா,
பேரலல், டைட்ஸு.
எல்லா டைப்பும் இருக்குது. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு தான் வெயிட்டிங்கு. பார்த்துட்டீங்களா? பெரியவங்க, அதுக்கு அடுத்த சைஸு இந்தாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, கொஞ்சம் இங்கே பாருங்க. பேண்ட்டை பொறுத்தளவுக்கு விதவிதமாக டிசைன் டிசைனாக கலர் கலராக இருக்குது. நீங்கள் பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். பசங்களுக்கு ரொம்ப குதூகலமாக இருக்கும். இந்தாங்க, சூப்பரான கலெக்ஷன் தான் பசங்களுக்கு. இந்தாங்க, இந்தாங்க, அன்பு தம்பிகளுக்கு சூப்பரான கலெக்ஷனு.
இது என்னது?
ஃபேஷன்.
அந்த பேண்ட் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ உள்ள மாடலு எல்லாமே உங்களுக்கு இருக்குது கலெக்ஷன்ஸு. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ், நீங்கள் ஆச்சரியம் ஊட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. எங்கே இருங்க, மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்காகவே நம்ம வந்து ஆஃபர் கொடுக்கணும், சம்மர் ஆஃபர் கொடுக்கணுன்றக்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு, பிரம்மாண்டமாக வந்திருக்கு. நீங்கள் எடுக்க தயாரான்றதா ஒரு மில்லியன் கொஸ்டின் கால் கேள்வி. இந்தாங்க, இப்படி பாருங்க. இந்தாங்க, எப்படி இருக்கு?
செம்ம செம்ம செம்ம. இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது.
இந்தாங்க,
மூணு பேண்ட்டு மூணு ஜீன்ஸ் ஆயிரம் ரூபா.
தாராளமாக எடுத்துக்கங்க. ஸ்டாக் உள்ளவரை மட்டும்தான். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? பார்த்தீங்களா?
சூப்பர், வித்தியாசமாக இருக்கு.
இந்தா எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க,
பக்கா.
சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு வந்து ஆச்சரியம் ஊட்டக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஒரு மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா தெளிவாக பாருங்க.
அதை காட்டுங்க, அந்த கீழே உள்ளதை ஓன் பண்ணி கொடுத்துருவேன். ம்
சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரியான சூப்பரான ஒரு பேண்ட் உங்களுக்கு வந்து மூணு பேண்ட் வந்து ஆயிரம் ரூபா ரேஞ்சில் நம்ம கொடுக்குறோம். அடுத்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா இன்னுமே நீங்கள் அசர போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான சட்டை. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். மூணு சட்டை ஆயிரம் ரூபா. ஒன்று ரெண்டு மூணு, ஏக் தோ தி,
தீன்
அதான் ஏக் தோ தீன். இந்தா இருக்கு பாருங்க, ஏக் தோன் தீன். அழகுடா, சூப்பர்.
எக்ஸலண்ட்,
ஏக் மே
மார்வலஸ், பியூட்டிஃபுல்.
பாருங்க,
ம்
தோ தீன். Okay bro, okay bro.
Any size.
ஒன்று ப்ரோ, ரெண்டு ப்ரோ, சைஸ் எது வேணாலும் எடுத்துக்கோ ப்ரோ. மூணு ப்ரோ. எத்தனை ப்ரோ?
மூணு ப்ரோ.
மூணு ப்ரோ. போங்க ப்ரோ, செம்ம ப்ரோ, அழகு ப்ரோ, அற்புதம் ப்ரோ. இதில் ஒரு விஷயம், ஒரு ஆஃபர் தம்பி கொடுக்கலான் இருக்கேன், கொடுத்துறவா?
இன்னும் ஆஃபரா இப்போ?
ஏற்கனவே ஆஃபர் தான், இதில் இன்னொரு ஆஃபர் சொல்லவா?
ம்
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனி ஆஃபர். எப்படி?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னால் எவ்வளோ டிஸ்கவுண்ட்?
ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் தன்னுடைய ஐடி கார்டை காமிச்சாங்கன்னா கன்ஃபார்ம் டிஸ்கவுண்ட்டு. அது என்னன்றது சஸ்பெண்டு. இந்த ஆஃபர் ரேட்டு போக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஐடி கார்டை காட்டணும், நான் இந்த காலேஜில் படிக்கிறேன்னு சொல்லி காட்டணும்.
ம்
காட்டினா டிஸ்கவுண்ட். சரிங்களா?
ஓகே.
பார்த்தீங்களா?
இங்கே இருங்க. அழகுடா அழகுடா, அற்புதமுடா. இந்தாங்க, சூப்பராக இருக்கா ப்ரோ? உங்களுக்குனே கொண்டு வந்திருக்கு ப்ரோ. பாருங்க ப்ரோ,
அட்டகாசம்.
அட்டகாசம், அற்புதம், செம்ம கலெக்ஷன்ஸு ப்ரோ. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ப்ரோ. இதுதான் கலெக்ஷன்ஸுன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, வெரைட்டிஸு நிறைய இருக்குது. நீங்கள் எடுத்து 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 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, இந்தா ரெண்டு, இந்தா மூணு. மொதல் ஹிந்தி, இப்போ தமிழ் சொல்லிட்டேனா? இப்போ ஒன்று, ஒன் இங்கிலீஷு, டூ, த்ரீ.
ம்
ஓகேவா? அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க கேளுங்க. என்ன வேணும் சொல்லுங்கள், என்ன வேணும் சொல்லுங்கள். காட்டன் பேண்ட்டு பார்க்குறீங்களா?
ஓ, அது வேறையா?
காட்டன் பேண்ட்டு பார்க்குறீங்களா?
ஓகே, இப்போ ஆ சரி.
சூப்பர், வாங்க இந்தாங்க. இது எவ்வளோன்னு மட்டும் சொல்கிறேன், ஆனால் அசந்து போகாமல் பார்க்கணும்.
ம் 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 ம்
சொல்லவா? சொல்லவா?
எப்போ சொல்லுவீங்க?
இந்த பேண்ட்டு சட்டை என்ன ரேட்டு சொல்லவா? காட்டனு
எப்போ சொல்லுவீங்க?
இப்போ சொல்ல போகிறேன். எவ்வளோ தெரியுமா?
ஆ,
மூணு பேண்ட் ஆயிரம் ரூபா.
என்ன கடைசி அதான் சொல்றீங்க?
ஆமாம், காட்டன் காட்டன் அப்படி கேளுங்க.
இதுவுமா? ஆ,
இதுவுமான்றீங்க.
அப்புறம் இதுவுமா தான் சொல்ல முடியும். அது
ஆமாம், இதுவும் தான், இதுவும் தான்.
ம் ஆயிரம் ரூபா சான்ஸே இல்லை.
ஆ தம்பி தம்பி கொடுக்குறேன்ல தம்பி, உங்கள் அன்புக்கு தான் கொடுக்குறேன்.
காட்டன் பேண்ட்டுமா
காட்டன் பேண்ட்டும் தான்.
கலக்கலாக இருக்குங்க.
தொட்டு பாருங்க.
என்னங்க புரட்சி பண்ணுறீங்க? காட்டன் பேண்ட்டு மூணு ஆயிரம் ரூபாயா?
ஆமாம், எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
என்ன முந்நூறுரூவா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கணக்கு, முந்நூற்றி முப்பது ரூபா கணக்கு.
இந்தாங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது. மூணு பேண்ட் ஆயிரம் ரூபா.
தனியாலாம் கிடைக்காது.
தனியாக தரவே மாட்டான். தரையில் என்னாலும் தம்பி தரமாட்டேன்,
ஒரு காட்டன் பேண்ட்டு ரெண்டு ஜீன்ஸு, ரெண்டு காட்டன் பேண்ட்டு ஒரு ஜீன்ஸு,
தம்பி தரமாட்டேன்.
மூணு காட்டன் பேண்ட்டு தான் தனியாக எடுத்துக்கணும்.
மூணு காட்டன் பேண்ட்டு நீங்கள் கொடுத்து எடுத்துக்கலாம், மூணு ஜீன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஒரு சட்டை, ஒரு ஜீன்ஸு, ஒரு காட்டன் பேண்ட்டு,
அது வேண்ட முடியாது.
எல்லாம் ஒரே கணக்கு தானே வருது.
அப்போ ஐநூறு ஐநூறு கொடுத்து எடுத்துக்கோங்க. ஐநூறுரூவா ஒன்று. அப்போ
தனியாக எடுத்தால் ஐநூறுரூவா.
இன்னும் இதெல்லாம் ஆஃபர்னே, ஒரு ஆஃபராக கொடுக்கும்போது ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பழகிட்டீங்க.
மூணு. ம்
மூணாக எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, காம்போ எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் அப்படி எடுக்கும்பொழுது உங்களுக்கு துணி சேர்ந்துடும்.
ம் ம்
என்னது எப்பா மூணா எடுத்தாலும் தருவான் போல இந்த ரேட்டுக்கு அப்படின்னும் போது நீங்கள் மூணு எடுத்துருவீங்க, உங்களுக்கு ஒர்த்தாயிரும்ல.
ஒர்த்து பெனிஃபிட் உங்களுக்கு தான்.
ஆ அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்
எல்லா கணக்கும் எங்களுக்கு ஒன்று தான்.
ம்
ஆனாலும் ஏன் இப்படி? இந்தாங்க. ம் இந்தாங்க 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 இந்தாங்க.
ம் கலக்கிட்டீங்க போங்க.
இப்படி ஒரு அருமையான ஒரு அற்புதமான காட்டன் பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு இது எல்லாமே வந்து உங்களுக்கு மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்தா பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பேண்ட்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எங்களை கடையை தேடி திரும்ப திரும்ப நீங்கள் வந்து எங்கிட்ட கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆஃபர்ஸில் தான் நம்ம வந்து வீடியோஸே உங்களுக்கு போட்டுருக்கோம். இந்த மாதம் ஆஃபர்ஸுகளுக்கு உண்டான மாதம், அதுவும் வருஞ்சோதியை பொறுத்த இந்த மாதம் பூரா ஆஃபரில் உங்களுக்கு சம்மர் ஆஃபர் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்க வில்லின்ஸ் ஆகிட்டோம். ஓகேங்களா?
ஓகே.
விருப்பப்பட்டுட்டோம்.
ம் ம் ம்
கஸ்டமர் கொடுக்கணும், அவங்க எங்களை தேடி வரணும், அவங்க நாலு முதல் முயற்சியோடு நாலு பொருள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்திலையும் ஒரு ஆசையிலையும் ஒரு நல்ல எண்ணத்திலையும் உங்களுக்கு இந்த ஆஃபர் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து இதே மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போடுவோம். அந்த வீடியோவை நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட் தான் நம்ம கடை வருஞ்சோதி டெக்ஸ். நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், பெண்களுக்கு தேவையான ஆடைகள் நிறையவே இருக்குது, ஜென்ஸுக்கு தேவையான ஆடைகள் இருக்குது, சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஆடைகள் இருக்குது அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை மட்டும் நீங்கள் தட்டி விட்டு போயிட்டே இருக்காதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை வந்து நல்லா வரும். ஏன் அப்படின்னா எங்களுக்கு மெசேஜ் ஐயாயிரம் பத்தாயிரம் மெசேஜ் வரனால எங்களால் ரிப்ளை கொடுக்க முடியலை. அதை ஓப்பன் டாக்காக அவங்கள்ட்ட சொல்கிறோம். ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்து நாங்களும் ஃபோன் கால் அட்டன் பண்ணி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உண்டான ரெஸ்பான்ஸை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு தாழ்மையோடு நாங்கள் சொல்லிக்கிறோம். தயவு செய்து அண்ணன்மார்கள் அனைவருமே, எங்கள் தம்பிமார்கள் அனைவருமே, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருமே எங்கள் கடைக்கு கொஞ்சம் ஆதரவை கொடுங்கன்னு சொல்லி விரும்பி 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 உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.